சத்தியமே லட்சியமாய் செல்லடா, தலை நிமிர்ந்து நீ என்று செல்லடா. சத்தியமே லட்சியமாய் செல்லடா.
சொல்லடா, தலை நிமிர்ந்து உடை உணர்ந்து சொல்லடா. சத்தியமே லட்சியமாய் சொல்லடா சொல்லடா.
சத்தியமே லட்சியமா செல்லடா, தலை நிமிர்ந்து நீ துணிவ செல்லடா. சத்தியமே லட்சியமா செல்லடா நில்லடா.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே, அத்தனை கடந்து வந்த காடு தண்ணிலே.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே, அத்தனையும் தாண்டி வந்தேன் காட்டு வழியிலே.
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே, அத்தனை கடந்து வந்த காடு தண்ணிலே. அத்தனையும் தாண்டி களமுன் பையடா,
அத்தனையும் தாண்டி கலை முன்வையடா,
அத்தனையும் தாண்டி களமுன் பையடா. அஞ்சாமல் கடமையிலே
கல்வையடா. சத்தியமே லட்சியமா செல்லடா, தலை நிமிர்ந்து நீ என்று செல்லடா. சத்தியமே லட்சியமாய் செல்லடா நில்லடா.
உள்ள நரி கூட்டம் அங்கே குறுக்கிடும். நல்லவர்க்கு சொல்லை தந்து மழை
குலநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்கள் சொல்லை கேட்டு வழிவிடும்.
கூட்டம் அங்கே குறுக்கிடும். நல்லவர்க்கு சொல்லை தந்து மழை புரியும். எல்லளவு பயம் கொண்டு தயங்காதடா,
எல்லளவே பழ கொண்டு தடகாதடா,
எல்லளவு பயம் கொண்டு தயங்காதடா. அஞ்சாமல் கடமையிலே
கண்வையடா, அஞ்சாமல் கடமையில கல்வையடா. சத்தியம் லட்சியமா செல்லடா.
அன்பு தாயகமே, அரியவன் ஆற்றலை தமிழகம் எங்கும் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பொன்னாடு விண்ணுலாவில் வெம்புலி கொடி பதித்து கனக விஜயன் தலையில் கல்லேற்றி கங்கை நீராடி கங்கை கண்ட சோதனையும் கரிகால் வளவனை ஈன்ற நாடு. எட்டு திக்கு எதிர்த்து வந்தாலும் இம பூஜை சுக்கு நூறாக்குவேன் என்று தன்மான காத்த இமயவர்மன் சேரலாதீபன் இப்பேற்பட்ட வீரர்கள் பிறந்த நாடு. நெருப்பு பொறிப்பறக்க நீங்க துயர்பட்டார். பொறுப்பு நிற வைத்தார் புதுமை திரு புதல்வன். அச்சத்தை நீக்கி அயராது பாடுபட்டு உச்சி மீது வாரி இழுத்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்பது என்று உறங்கி கிடந்த மக்களுக்கு உணர்ச்சி ஒன்று கொடுத்தான் பாவலன் பாரதி. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என மூன்றையும் தேடி தந்தார் அறிஞர். இப்பேற்பட்ட வீரர்கள் பிறந்த நாடு இந்த மணிபுரி நாட்டில் மணிமாறன் என்று பேர் வைத்து எவ்வித குறைஞ்சி இன்று வரை பேரும் புகையோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். பிறந்த நாள் முதலாக திருமணம் என்பதை அறிவை வெறுத்து என் நாட்டு மக்கள் நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே வாழ்ந்து வருகிறேன். இப்போது பிறந்தவன் அப்போது தாய் தந்தையாக்கு உற்றா உறவு சொந்தம் வந்து அன்றி மக்களுக்காகவே வாழ்ந்து தினந்தோறும் நகர்வுல வருவது வழக்கம்.
ஏய் இங்க கூட
இருந்த போதும் என்னுடன் வரக்கூடிய தோரணை காணவில்லையே, எங்க போயிருப்பான்? என்ன டீ குடித்தே வேலை, எங்கதான் இருப்பான் என்னன்னே தெரியாது.
மகடா மகடா சாடி ஏய் சார் கீழே போடு.
ஏங்க வைக்கிறேங்க,
என்னடா?
வணக்கத்தை வணக்கத்தை வைக்கிறேங்க.
ஏண்டா ஒரு பணிவு என்பதே இல்லையா?
என்ன ஏங்க?
பிறந்த நாள் முதலாக துணையாக இருக்கிறாய், எப்போது குறைந்தி உண்மைத்தானே?
ஆமா, மாயிர புடுங்க போனான்.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
டேய் டேய் யாரடா
நல்ல வேலை, நல்ல வேலை. அதே செய், அதே செய், வேற எதுவும் செய்யாத.
என்னப்பா
போட்டு ஆட்சி கிடந்தா எல்லாரும்.
ஏன் ஏன் வந்த?
என்ன என்ன நான் வெளியே வந்த மட்டும் மிருதங்காரன் உள்ள போடுறான்.
அதானே
ஏன்னா உள்ள இறக்குதா?
உங்க ரெண்டு பேருக்கு ஏதோ சம்திங் ராங்கு.
உள்ள போயிடாடா, போயிடா, போயிட்டு வாங்க. ஏங்க நாடகம் வந்து அது தாய்.
இது வேணா யாரு நமக்கு தாய் தந்தர்கள் போயிட்டு வாங்க.
ஆமா,
ஒரு மரியாதை இல்லாம பேசுற
உங்க தாய் தந்தவங்களாக்கா நாங்க வாசி தெரியுது எங்களுக்கு.
என்ன வாசிப்பியா?
பாதி பேசிடுவோம் அதை மொத்தம்.
அப்படியா சொல்லியிருந்தா அவங்க நிப்பாட்டிருப்பேன்.
போச்சு கடைக்கு போச்சு இல்லைங்களா?
நீ தானே ஏன் போங்க, அது வாசிக்க
சத்தியமா போச்சு. அது உள்ள போங்க.
காலில் விழுந்து கும்பிடுறேன்.
யாரு கால்
உங்கல்ல ஈசன் நாடகமன்றத்துக்கு வாத்தியாரு.
மூத்து முடியா? ஐயா, ஈஸ்வரன் நாடகம் பண்றது வாத்தியார் நான் தான். நானு
ஈஸ்வருக்கு போகாத பூத்துருக்கு போயிடு. டேய், ஸ்ரீ ஈசா நாடக மன்றம்
அப்படி பண்ணா பெரியா ஈசா நாடக மன்றம் மேடத்துக்கு நான் தான்
மேனேஜர்ல வாத்தியாரே நீ.
வாத்தியாரு. நான் சொல்றதெல்லாம் கேட்கறேன். இல்ல பருப்பு கடைச்சிட மொத்த பாருங்க.
மேடையில் எதை பேசணும் எப்படி பேசணும்,
வா டபுள் தாட்டி
வார்த்தை அளந்து பேசணும். ஆன்றோர் சான்றோர்கள், கலை கற்றவர்கள் உற்றவர்கள் அனைவரும் இருப்பாங்க.
யாரும்
தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரியாதவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
உன்னை போல இல்ல இல்லாதெல்லாம் பேசக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படா சொல்றாங்க மொத்தமாக்கா.
யாரு யார் சொல்ல?
வாங்க வாங்க வா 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 வா. எது கூட்டிங்கப்பா? எது கூட்டி சொல்லு. அச்சாலும் அடிக்க மாட்டீங்க, விட்டாலும் விட மாட்டீங்க. வாங்க.
ஏண்டா தினந்தோறும் நகர்வலம் வருவது வழக்கம்.
ஆமாங்க.
எதற்காக?
எதுக்கு வாமா?
நாட்டு மக்கள் கண்ணை கண்ணியமை எப்படி காக்கிறது அதை போல காத்து வர.
ஆமா உண்மைதாங்க.
திருமணம் என்பது அறுவை வெறுத்து வாழ்ந்து வர.
ஆமாங்க.
எதற்காக?
எதுக்காக?
மக்களுக்கு ஒரு குறை என்றால் அது என்ன சாரும்.
உண்மைதான்.
அதனால நகர்வலம் வரணும்.
நகர்வலம் வா, புறப்படு.
போகலாமா? டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே கூடி வரும். நீல கொடி பிடித்து நாம் சென்றால் கடல் அலை போல் கூட்டம் வரும். கடல் அலை போல் கூட்டம் வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே கூடி வரும். நீல கொடி பிடித்து நாம் சென்றால் கடல் அலை போல் கூட்டம் வரும். கடல் அலை போல் கூடி
டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் அகிலமே போற்றி வரும். நீல கொடியேறி நாம் நடந்தால் கடல் போல பிறந்து வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்,
டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே கூடி வரும். நீல கொடி பிடித்து நாம் சென்றால் கடல் அலை போல் கூட்டம் வரும். கடல் அலை போல் கூட்டம் வரும்.
டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே போற்றி வரும். நீல கொடியேந்தி நாம் சென்றால் கடல் அலைகளோ சேர்ந்து வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்,
அம்பர் வாழ்கின்ற ஊரிலே டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரே.
சொல்லி டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரு.
டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரு. பம்பை என்ன நகரிலே பல சட்டங்களை வகுத்தவர், பல சட்டங்களை வகுத்தவர்.
டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் அகிலமே போற்றி வரும். இல கொடியேந்தி நாம் நடந்தார் கடல் அலைகளோ திரண்டு வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார்.
மாநாட்டில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரே.
மாநாட்டில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரு.
அத்தனை மாநாட்டில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரே. பல சட்டங்களை
திட்டங்களை வகுத்தாரு, திட்டங்களை வகுத்தாரு. டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் இந்த அகிலமே போற்றி வரும். நீல கொடியேந்தி நாம் நடந்தார் கடல் அலைகளும் சுருண்டு வரும். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னால் எல்லா நகரிலே டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரு.
டாக்டர் அம்பேத்கர் பிறந்தாரே. சட்டமேனும் மாநாடு.
சட்டங்களை பெற்றார், சட்டங்களை வகுத்தார். டாக்டர் அம்பேத்கர் என்று சொன்னார் இந்த அகிலமே போற்றி வரும். இல கொடியேந்தி நாம் நடந்தார் கடல் அலைகளோ திரண்டு வரும்.
வருவதற்கும் அதை போல என் நாட்டு மக்கள் யாதொரு குறையின்றி இன்பமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்கு அறிந்து மனமாற்றி கொண்டேன். இருந்த போதும் அடுத்த நகர் உள்ள வர வேண்டும்.
ஆயிரம் தாமரை முத்துக்களே வந்து ஆனந்த கொம்மிய கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை.